இன்றைக்கி பார்த்திங்கன்னா உடல் வந்து உடம்பு எடை குறைக்கிறதுக்கும் அதே மாதிரி ஒரு குட் ஃபுட்டாகவும் இதை வந்து டயட் ஃபாலோ பண்ணுறவங்களும் இதை ஃபாலோ பண்ணலாங்க. இன்றைக்கி சூப்பரான ஒரு குட் ஃபுட்டு என்னன்றதை பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை சூப்புங்க. இது வந்து ஃபஸ்ட்டு நல்லா முருங்கைக்கீரையும் வெங்காயம், தக்காளி, ஜீரகம், தக்காளி பழம் எல்லாம் போட்டு முருங்கைக்கீரை சூப்பு ஒரு டம்ளர் எடுத்து வச்சுருக்கோம். கொஞ்சம் மிளகு பொடி போட்டுக்கணும். இது வந்து முருங்கைக்கீரை சூப்பு. இது பார்த்திங்கன்னா அடுத்தது முருங்கை பூவு. நம்ம வந்து மரத்தில் வந்து முருங்கைக்கீரையோடு இருக்கிற பூவை மட்டும் எடுத்து இதை வந்து நல்லா வதக்கணும். கொஞ்சமாக நெய் விட்டு உங்களுக்கு நல்லா வதக்கி இந்த மாதிரி பூ சாப்பிட்டோம் அப்படின்னா நரம்புகள் வந்து நல்லா ஸ்ட்ராங்காகவும் நம்ம பலமாகவும் இருக்கிறதுக்கும் நிறைய வந்து இதில் வந்து விட்டமின்ஸ் நிறையா இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இரும்பு சத்து நிறையா இருக்குது. அதனால நிறைய பேர் குழந்தைங்கள்லேருந்து இந்த பூ சாப்பிடலாம். டயட் ஃபாலோ பண்ணுறவங்க மெயின் இந்த மாதிரி சாப்பிட்டோம்னா உடல் சோர்வு இல்லாமல் சுறுசுறுப்பாக நல்லா எனர்ஜியாக இருக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இதே தாங்க முருங்கைக்கீரையும் அதே தான். இதில் அயன், இரும்பு சத்து எல்லாமே இருக்குது. இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நெய் விட்டு நல்லா முருங்கைக்கீரையும் வதக்கி இந்த மாதிரி எடுத்துக்கணும். எண்ணெய் நிறைய சேர்க்கக்கூடாது. சும்மா 1/4 டீஸ்பூன் நெய் விட்டு இதை நல்லா வதக்கி வச்சுருக்கோம். அடுத்தது சிக்கன். இது சிக்கனுமே அந்த மாதிரி தான். டயட் ஃபாலோ பண்ணும்போது நம்ம சிக்கன் வந்து கொஞ்சம் நார் சத்துக்காக எடுத்துக்கலாம். அதுவுமே ஆயில் ரொம்ப சேர்க்காம பாயில் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தக்காளி பழம் போட்டு இந்த மாதிரி பாயில் பண்ணி உங்களுக்கு லைட்டாக சாப்பிட்டோம் அப்படின்னா நிறைய நார் சத்து கிடைக்கும். இதோட நம்ம ரைஸ் வந்து கொஞ்சமாக தான் எடுத்துக்க போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா அரை கப்பு தான் நான் எடுத்திருக்கேன். இன்றைக்கி மதியான டயட் பார்த்திங்கன்னா இதுதான். நம்ம வந்து எப்படி காய்கறியோ அதே மாதிரி தான் நமக்கு சின்ன கப்பில் இதை வந்து சாதம் வந்து எடுத்துக்கணும். நீங்கள் ஃபுல்லாக இதை சாப்பிட்டதுக்கப்புறம் இது எல்லாமே நமக்கு சாப்பிடும்போது ஃபுல்லாகிடும். அதுக்கப்புறம் சாதம் வந்து இந்த காய்கறிக்கு தொட்டுக்கிற மாதிரி தான் நம்ம சாப்பிடணும். அதனால பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னா மீன் குழம்பு. இன்றைக்கி சம்மர் ஸ்பெஷல். நம்ம கொஞ்சமாக போட்டுக்கலாம். கொஞ்சம் மீன் குழம்பு அதுலேயே நான் ஊற்றிக்கிறேன். அதோட பார்த்திங்கன்னா ரசம் இருக்குது. நெக்ஸ்ட்டு நல்ல செரிமானத்துக்கு நமக்கு ரசம் வேணும் இல்லையா, அதனால பார்த்திங்கன்னா ரசம் இருக்குது. நெக்ஸ்ட்டு ரசம் ஊற்றிக்கலாம். இப்போ இதுலேயே பாதியாக நம்ம பிரித்து வச்சுட்டு கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம். இன்றைக்கி டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் என்ன சாம்பார் எது வேணாலும் நம்ம ரைஸில் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஆனால் பூ தான் மெயின். பார்த்திங்கன்னா முருங்கைப்பூ, முருங்கைக்கீரை மெயினாக. சூப்பராக இருக்குங்க.
Very taste. உண்மையுமே ரொம்ப ஒரு இயற்கையான ஒரு குட் ஃபுட்டுன்னா இதுதாங்க. நார் சத்துக்காக பார்த்திங்கன்னா இந்த ஒரு சிக்கன் இது வந்து ரொம்பவும் காரம்லாம் இல்லாமல் வெறுமனே பாயில் பண்ணி இந்த மாதிரி சாப்பிட்டோம் அப்படின்னா குட் ஃபுட் இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி டயட் இருக்கவங்க ஃபாலோ பண்ணுங்கள். நம்மளோட சேனல் TrichyAmmu78 இந்த சேனலில் உங்களோட கமெண்ட் தெரியப்படுத்துங்க. இந்த மாதிரி உணவு எடுத்துக்கும் போது உங்களோட டயட் கண்ட்ரோல் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் தெரியப்படுத்துங்க. Okay, thank you, bye.